வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ஜானகி அம்மா வந்து ஆஃபீஸமாக வந்து உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வேலனை வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து மாற்றணும், நம்ம பொண்ணுக்கிட்ட வந்து பேசணும், பேசி எல்லாத்தையும் மாற்றணுங்கிற மாதிரி கோர்ட்டில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா ஒரு பக்கம் ஆனந்தி வீட்டுக்கு வேக வேகமாக வந்து ரேணுகாவோட அப்பா அம்மா வந்து வராங்க. இனிமேட் நீங்கள் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, உங்களுக்கும் எங்களுக்கும் இல்லை சம்மந்தம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் மரியாதையாக இந்த வீட்டை விட்டு வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரேணுகாவோட அம்மா வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, சொந்தம்னு இல்லாமல் போயிடுமா அப்படின்னு சொல்லும்போது, என்னது சொந்தமா, இனிமேட்டு என்னம்மா சொந்தம் இருக்குது, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையாக கிடைக்கும் தான் நாங்கள் யோசித்தோம் அப்படின்னு ரேணுகாவோட வந்து அப்பா அம்மா வந்து செம்மையாக வந்து கத்துறாங்க. என்னம்மா இப்படி பேசுகிறீங்க, அந்த கல்யாணம் தான் நடக்கலை, இந்த கல்யாணமாவது நடக்கட்டும், ரெண்டு பேரும் வந்து ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் ரேணுகா வந்து ஆசைப்பட்ட விஷயம்லாம் நடக்குனா என்ன, நடக்காட்டா என்னன்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் உங்கள் வீட்டு ஒரு பொண்ணுக்கு ஒரு நியாயம், எங்கள் வீட்டு பையனுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. என்னால் முடியாதுமா, என்னம்மா நினச்சிட்டு இருக்க, இனிமேட்டு உன் பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன், நீங்கள் ஏமாத்திருக்கீங்கல்ல அம்மா, என்னம்மா இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, ஓவராக தான் பேசிகிட்டு இருக்கீங்க. ஆமாய்யா, நாங்களும் வந்து கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்க மாட்டோம். அதே மாதிரி யாரும் வந்து ரேணுகா கழுத்தில் வந்து தாலி கட்ட முடியாமல் போயிடுச்சோ அதே மாதிரி தான் உன் தங்கச்சிக்கும் இதே மாதிரி ஒரு நிலைமையை வந்து நான் உண்டாக்குவேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே வந்து ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் பொண்ணு ரேணுகாக்கும் எல்லா விஷயமும் தெரியுங்கிற மாதிரி போகிற போக்கில் வந்து முத்தையாவும் பேசுகிறாங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க ரேணுகாவோட அம்மா. அப்போனா சின்ன பொண்ணை வந்து ஏமாற்றிருக்கீங்க, ஏன் எங்கள்கிட்ட வந்து சொல்ல வேண்டியதானே, அப்போனா வேலனுக்கு வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்குன்னு நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்கன்னா, அப்போனா முன்கூட்டியே இது மாதிரிலாம் திட்டம் போட்டுட்ருக்கீங்க. ஆனந்திக்கு கூட இது எல்லாமே வந்து தெரியும். அடி பாவி, உனக்கு கூட இதெல்லாம் தெரியுமா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நீ என்னை நினச்சி நினச்சி வேதனையோடு இருக்கணும், அதுக்கு தான் நான் உனக்கு கொடுக்குற மிகப்பெரிய பரிசாக இருக்கணும். இனிமேட்டு இவங்க இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாதுமா, இவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் உங்கள் காலில் வேணான்னு பொத்து முழுவுறேன், தயவு செஞ்சு வந்து ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வச்சுருங்க அப்படின்னு சொல்லும்போது நான் ஏற்றுக்கவே மாட்டேன். ரேணுகாவை நம்ப வச்சு ஏமாற்றிட்டீங்க, என் தங்கச்சி வந்து மணமேடையில் வந்து இருந்து தாலி வாங்குவான்னு சொல்லி நாங்கள்லாம் வந்து யோசிச்சா கடைசி நேரத்தில் வந்து உங்கள் அண்ணன் வந்து என்னென்னமோ வேலையெல்லாம் பார்ப்பான்ல, அதுக்கெல்லாம் நாங்கள் தான் பொறுப்பா, மரியாதையாக வீட்டை விட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இனிமேட்டு தாண்டி கார்த்தி யாருன்னு உங்களுக்கு தெரிய போகுது. அம்மாடி கல்யாணத்துக்கு முன்னாடியே இவனை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து தெரிஞ்சிச்சு, நல்ல வேளை கல்யாணம் நடக்கலைன்னு சொல்லி சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லும்போது கார்த்திலேருந்து எல்லோரும் வந்து கடுப்பாயிட்டாங்க. பண்ணது எல்லாம் நம்பிக்கை துரோகம்னு கொஞ்சம் கூட வந்து ஃபீல் பண்ணலை. ஆனால் இவங்களுக்கு வந்து நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சாமா, இன்னும் அரை மணி நேரம் தான் அவகாசம், மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போகல அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஜானகி அம்மா கிட்டே வந்து ஏகப்பட்ட பேர் வந்து பேசுகிறாங்க. முதல்ல இது வந்து காதல் கல்யாணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஜானகி அம்மா. அப்போன்னு பார்த்து வள்ளியும் வந்துடுறாங்க. வள்ளிக்கிட்ட வந்து கேட்கும்போது அவங்க வந்து எதுவும் பேசக்கூடாது, அதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குல்ல, இங்கேருந்து போங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வள்ளியை வந்து கூட்டிகிட்டு வந்து உள்ளே வந்து போயிட்டுருக்காங்க.
அப்போன்னு பார்த்து வள்ளிக்கிட்ட வந்து நம்ம ஜானகி அம்மா வந்து பேசுகிறாங்க. தயவு செஞ்சு உன் மனசை வந்து மாற்றிக்க, உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் வருதுமா, தயவு செஞ்சு வந்து புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லும்போதே, எதுவாக இருந்தாலும் வெளியில் வச்சு பேசிக்கங்க, இவ என்னோட மாமன் பொண்ணு, அப்படி இருக்கும்போது பேசக்கூடாது. டேய் உனக்கு மாமன் பொண்ணாக இருக்கலாம்டா, ஆனால் இவ என்னோட பொண்ணுடா, எனக்கு பேசுகிறதுக்கு முழு உரிமை இருக்குடா, தேவையில்லாமல் ஏதாவது பேசணும்னு வச்சுக்கேன் அப்புறம் பிச்சு போடுவான் பிச்சுங்கிற மாதிரி பேசணுன்னே நீ எல்லாம் பேசுகிறத எங்கள் அம்மாவும் சரி நானும் சரி, ஏன் உன் பொண்ணாக இருக்கிற வள்ளி கூட எதுவும் கேட்க மாட்டா, வா வள்ளி உள்ளே போகலான்னு சொல்லிட்டு ரஞ்சித் வந்து வள்ளியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து வேலன்னு வந்துடுறாங்க. வேலன் வந்தோன்னே அவங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் சுத்தமாக வந்து புரியவே இல்லை. அப்படியே பேரதிர்ச்சியாக பட்டமாக இருக்காங்க. நம்ம வேலன் நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்கிற மாதிரி ஜானகி அம்மா வந்து பேசுகிறாங்க. இது எல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நாங்கள் வந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறோம், தேவையில்லாமல் இப்போதைக்கு எதுவும் பேசாதீங்க, உள்ளே போனதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே வந்து உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்தோடனே வள்ளிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி அம்மா உள்ளே வச்சு ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்து நடக்கணுங்கிற மாதிரி தாம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு உன் புருஷனை வந்து காப்பாற்று, இப்பயே உடனே அவனை ஏற்றுக்கங்கிற மாதிரிலாம் நான் சொல்லலை, அதுக்கு எவ்வளோ மாதம் வேணாலும் அவகாசம் எடுத்துக்க, ஆனால் அதுக்கு வேலன் வந்து இருக்கணுமா, வேலன் இருக்கணும்னா நிச்சயம் அதுக்கு நீ சொல்கிற முடிவில் தான் இருக்குது, உன் விருப்பத்தோடு தான் தாலி கட்டினாங்கிற மட்டும் சொல்லி, இல்லாட்டி அவ்வளோதாங்கிற மாதிரி சொன்னோன்னே வள்ளி அம்மா பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து வேதநாயகி வந்து ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. என்ன வள்ளி எப்படி இருக்க, நல்லா தெரிஞ்சிருச்சுல, நீ ரத்னவேல் பொண்ணு, நீ நல்லபடியாக வந்து வீட்டுக்கு வரணும்னா அதே மாதிரி தான் உங்கள் அப்பாவும் நல்ல விதமாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து வரணும் அப்படின்னு சொல்லி இன்டெரக்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்துக்கம்மா, இல்லாட்டி ஆல்ரெடி வந்து உங்கள் அப்பா எப்படி இருக்காங்க, இந்த விஷயம்லாம் வந்து நீ வேறு வேலனுக்கு சாதகமாக பேசிட்டேன்னு வச்சுக்கேன், நீங்கள் லவ் பண்ணுற விவகாரம் எல்லாமே வந்து உண்மைங்கிற மாதிரி அவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் இருப்பாரா இல்லையானே எனக்கு ஒன்றும் புரியாது, பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னேன். அவங்களுக்கு என்ன பண்ணணுன்னே தெரியாமல் வந்து வள்ளி மாட்டுக்கும் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சரி நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து கோர்ட்டில் வந்து ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. வள்ளியும் சரி இந்த பக்கம் வேலன் வந்து நின்றுட்டு இருக்காங்க. வேலன் சார்பாக வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து பேசுகிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து சின்ன வயசுலேருந்து வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து நல்லாவே அறிமுகம் இருந்துச்சு. லவ் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சிச்சு. லவ்வும் பண்ணாங்க. கடைசி நேரத்தில் வந்து ரத்தினவேல் பாண்டியன்கிட்ட எத்தனையோ வாட்டி முயற்சி பண்ணி சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. கடைசி நேரத்தில் வந்து தாலியை வந்து நான் கட்டலைன்னா அவரோட வாழ்க்கை வந்து பறி போயிடுங்கிற பாட்டத்தில் தான் இது மாதிரி பண்ணிட்டாப்புல. வள்ளி கழுத்தில் வந்து தாலி கட்டினதுக்கு முழு சம்மதத்தோடு தான் வந்து இருந்தாப்புல. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க போல இருக்குது. உடனே வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற வழக்கறிஞர் வந்து பேசுகிறாங்க. இது முற்றிலும் பொய், ஒருத்தவங்க ரொம்ப நாளாக வந்து தெரியும்னு ஆசைப்பட்டா உடனே அவங்க ரெண்டு பேரும் காதலிப்பாங்கன்னு அர்த்தமா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இவர் தான் வந்து பொய் சொல்லிகிட்டு இருக்காப்புல, வள்ளிக்கு அது மாதிரி துளி கூட வந்து ஆசையே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து இதுக்கு என்ன பதில் சொல்லணுன்னே தெரியாமல் வந்து வள்ளி மாட்டுக்கு ஆப்போசிட்டில் நிற்கிறாங்க. ஏன்பா இது மாதிரிலாம் நடக்குது, நீ என்னப்பா சொல்கிறேன்னு சொல்லி கதிர்வேலனை வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம வேலு வந்து பேசுகிறாங்க. ஆமாய்யா, நாங்கள் சின்ன வயசுலேருந்து வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், இது எல்லாம் உண்மை தான். கடைசி நேரத்தில் தான் வந்து அவங்க மேலே வச்சுருக்கிற காதலை வந்து நான் உணர்ந்தேன், என் மேலே வச்சுருக்கிற காதலை வந்து அவங்க வந்து உணர்ந்தாங்க, இது எல்லாம் உண்மை தான் அப்படின்னு சொன்னோன்னு வந்து சரி அம்மா வள்ளி, நீ என்னம்மா பதில் சொல்ல போகிற சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வள்ளி வந்து நான் சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சத்தியம் வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்ல போகிறோன்னு தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல வள்ளி. வெயிட் பண்ணி பார்ப்போம். வள்ளிக்கு வந்து சம்மதத்தோடு தான் இந்த கல்யாணம் நடந்துருச்சுன்னு சொன்னாங்கன்னா நிச்சயம் வந்து வேலன் வந்து வெளில வந்துடுவாங்க. அவங்க அம்மா ஜானகி சொன்ன மாதிரி எந்த பிரச்சனையும் வந்து வேலனுக்கு இருக்காது. சப்போஸ் வந்து ஆதரவாக வந்து சொல்லிட்டாங்கன்னா அவங்க அப்பாவுக்கு என்ன மாதிரி நிலமை வரும்னு தெரியல. அது மாதிரி சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி வள்ளி வந்து பேச போகிறாங்கன்னு. ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.